ஹாய், வணக்கம். இப்போ வந்து வெயில் நாள் பிறந்துடுச்சு. வெயில் நாள் என்னாவே எல்லாருக்கும் உடம்பு ஹீட்டு கொடுத்துரும். வந்து மூ மூளை தொந்தரவு இருக்கிறவங்களுக்கு ஃப்ரீ மோஷன் போகாது, எரிச்சல் இது எல்லாமே வரும். தொண்டை எரிச்சல், வயிறு எரிச்சல் உள்ளவங்க எல்லாருமே இந்த மருந்து செஞ்சு சாப்பிட்லாம். ஒன்றும் இல்லை, மருந்து கிடையாது. ஒரு நமக்கு துத்தி இலை கிடச்சிதுன்னா நல்லா ரெண்டு இலை பறிச்சுக்கோங்க. நல்லா கழுவிட்டு அதில் அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு சின்ன வெங்காயம் வச்சு மென்று சாப்பிட்டு ஒரு டம்ளர் தண்ணி குடிங்க. இது வந்து வயிறு புண்ணை ஆற்றும். மூளை தொந்தரவு இருக்கிறவங்களுக்கு ஃப்ரீ மோஷன் போய் மூலத்தெல்லாம் ஆற்றி மூலத்தெல்லாம் சுருங்க வச்சிடும். நல்ல எளிமையான மருந்து, உள் ரணங்கள் அனைத்தையுமே ஆற்றும். இந்த துத்தி கிடைக்காதவங்க துத்தி பவுட்ரு வாங்கி டெய்லி அரை ஸ்பூனு தண்ணியில் குடிச்சிட்டு வாங்க, அதே பலன் கிடைக்கும். நல்லா ஃப்ரீயாக மோஷன் போய் உள் ரணத்தெல்லாம் ஆற்றி எல்லாத்தையுமே சரிப்படுத்தும். நல்ல மருந்து, ஈஸியான வைத்தியம், செய்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். ஹாய், வணக்கம். இப்போ வந்து வெயில் நாள் பிறந்துடுச்சு. வெயில் நாள் என்னாவே எல்லாருக்கும் உடம்பு ஹீட்டு கொடுத்துரும். வந்து மூ மூளை தொந்தரவு இருக்கிறவங்களுக்கு ஃப்ரீ மோஷன் போகாது, எரிச்சல் இது எல்லாமே வரும். தொண்டை எரிச்சல், வயிறு எரிச்சல் உள்ளவங்க எல்லாருமே இந்த மருந்து செஞ்சு சாப்பிட்லாம். ஒன்றும் இல்லை, மருந்து கிடையாது. ஒரு நமக்கு துத்தி இலை கிடச்சிதுன்னா நல்லா ரெண்டு இலை பறிச்சுக்கோங்க. நல்லா கழுவிட்டு அதில் அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு சின்ன வெங்காயம் வச்சு மென்று சாப்பிட்டு ஒரு டம்ளர் தண்ணி குடிங்க. இது வந்து வயிறு புண்ணை ஆற்றும். மூளை தொந்தரவு இருக்கிறவங்களுக்கு ஃப்ரீ மோஷன் போய் மூலத்தெல்லாம் ஆற்றி மூலத்தெல்லாம் சுருங்க வச்சிடும். நல்ல எளிமையான மருந்து, உள் ரணங்கள் அனைத்தையுமே ஆற்றும். இந்த துத்தி கிடைக்காதவங்க துத்தி பவுட்ரு வாங்கி டெய்லி அரை ஸ்பூனு தண்ணியில் குடிச்சிட்டு வாங்க, அதே பலன் கிடைக்கும். நல்லா ஃப்ரீயாக மோஷன் போய் உள் ரணத்தெல்லாம் ஆற்றி எல்லாத்தையுமே சரிப்படுத்தும். நல்ல மருந்து, ஈஸியான வைத்தியம், செய்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். ஹாய், வணக்கம். இப்போ வந்து வெயில் நாள் பிறந்துடுச்சு. வெயில் நாள் என்னாவே எல்லாருக்கும் உடம்பு ஹீட்டு கொடுத்துரும். வந்து மூ மூளை தொந்தரவு இருக்கிறவங்களுக்கு ஃப்ரீ மோஷன் போகாது, எரிச்சல் இது எல்லாமே வரும். தொண்டை எரிச்சல், வயிறு எரிச்சல் உள்ளவங்க எல்லாருமே இந்த மருந்து செஞ்சு சாப்பிட்லாம். ஒன்றும் இல்லை, மருந்து கிடையாது. ஒரு நமக்கு துத்தி இலை கிடச்சிதுன்னா நல்லா ரெண்டு இலை பறிச்சுக்கோங்க. நல்லா கழுவிட்டு அதில் அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு சின்ன வெங்காயம் வச்சு மென்று சாப்பிட்டு ஒரு டம்ளர் தண்ணி குடிங்க. இது வந்து வயிறு புண்ணை ஆற்றும். மூளை தொந்தரவு இருக்கிறவங்களுக்கு ஃப்ரீ மோஷன் போய் மூலத்தெல்லாம் ஆற்றி மூலத்தெல்லாம் சுருங்க வச்சிடும். நல்ல எளிமையான மருந்து, உள் ரணங்கள் அனைத்தையுமே ஆற்றும். இந்த துத்தி கிடைக்காதவங்க துத்தி பவுட்ரு வாங்கி டெய்லி அரை ஸ்பூனு தண்ணியில் குடிச்சிட்டு வாங்க, அதே பலன் கிடைக்கும். நல்லா ஃப்ரீயாக மோஷன் போய் உள் ரணத்தெல்லாம் ஆற்றி எல்லாத்தையுமே சரிப்படுத்தும். நல்ல மருந்து, ஈஸியான வைத்தியம், செய்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.